Hi, this is N K from N K Tamil three sixty. Previous வீடியோவில் நம்ம வந்து திருக்குறளை ஒவ்வொரு அதிகாரமாக பத்து பத்து திருக்குறளாக அது ஒரு விளக்கத்தோட செய்ய நம்ம வந்து சொல்ல போகிறோம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இதை வந்து மனப்பாடம் பண்ணி சொல்லணும் அப்படின்னு நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஸோ வர்ற காலங்களில் அதை நான் மனப்பாடம் பண்ணி அப்படி நான் சொல்லலான்னு ட்ரை பண்ணுறேன். இப்போ நான் வந்து பார்த்து தான் சொல்கிறேன். ஒவ்வொரு அதிகாரமும் ஒவ்வொரு ரொம்ப ரொம்ப முக்கியமான அதிகாரமாக இருக்கிறதுனால கொஞ்சம் டைம் எடுத்து இதை நம்ம கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பா ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறள் அதற்கான விளக்கம் நம்ம வந்து ஈஸியா தெரிஞ்சுக்க முடியும். அதிகாரம் இரண்டு, vaansirappu. இது முழுக்க முழுக்க மழை பொழியிறது அண்ட் அந்த மழை நீர் எவ்வளவு முக்கியம், உயிர்கள் வாழணும்னா என்னெல்லாம் தேவை அப்படின்றத நம்ம சொல்லியிருக்காரு மாண்புமிகு திருவள்ளுவர் அவர்கள். ஒவ்வொரு குறளா அதுக்கான விளக்கத்தையும் நம்ம பார்க்கலாம். வானின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்றுணரப்பற்று என்றுணரப்பாற்று. மழை தவறாது பெய்வதால் இந்த உலகம் வாழ்ந்து வருகின்றது. ஆகையால் அந்த மழை உயிர்களுக்கு அமிழ்தம் என்னும் சொல்லத்தக்கது. துப்பார்க்கு துப்பாயா துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாயா தூவும் மழை. உண்பவருக்கு நல்ல உணவை தருவதோடு தானும் உணவாக அமைவது மழை. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள் நின்று உடற்மற்றும் பசி. பெய்ய வேண்டிய காலத்தில் பெய்யாமல் மழை பொய்த்து விடுமானால் கடல் சூழ்ந்த இந்த பரந்த உலக உலகத்தில் பசி தொடர்ந்து உயிர்களை எல்லாவற்றையும் வருத்தும். சோ மழை மட்டும் இல்லை அப்படின்னா இங்க உயிர்களே இருக்காது அப்படின்றத அந்த விளக்கத்தை கொஞ்சம் நாசுக்கா சொல்றாரு. ஏரின் உளார் உழவர் புயல் என்னும் வாரி வழங்குன்றி கால். மழை என்னும் செல்வத்தின் வளம் குறையுமானால் உழவர்கள் ஏர் கொண்டு உழ முடியாது போய்விடும். சோ அஞ்சாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உழவர்கள் ஏர் உழுவாம போய் போயிரும். மழை நீரை வந்து நீங்க சரியா பயன்படுத்தல, இல்ல மழை வராம நம்ம பொய்த்து விட்டால் ஆஹ் ஏர் ஓட்ட முடியாது, விவசாயம் செழிக்காது அப்படின்னு சொல்றாங்க. அஞ்சாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அதே நிலை தான் இன்னைக்கும். மழை மட்டும் இல்லை அப்படின்னா இந்தியா வந்து இப்பவும் விவசாய பூமியா தான் இருந்துட்டு இருக்கு. நம்மளோட ஏற்றுமதி பொருளாக இருக்கட்டும் எல்லாமே விவசாயத்தை சார்ந்துதான் இருக்குது. ஸோ அந்த வகையில மழை அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதை வர வைக்கணும் அப்படின்னா நிறைய மரங்கள் வளர்க்கணும் அண்ட் மழை நீரை சேகரிக்கணும் அண்ட் பிளாஸ்டிக் பொருட்களை அங்கே இங்கே தேக்கி இந்த நிலத்தடி நீரை பாதுகாக்காம விட்டுட்டோம், மேலேயே ஓடிடுச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து நம்ம காலங்கள்லயே நம்ம வந்து சந்ததியினருக்கெல்லாம் அந்த மாதிரி நம்ம பேசவே வேண்டியதில்லை. நம்ம காலங்கள்லயே நீர் தேவை ஜாஸ்தியாகி ரொம்பவே வருந்த வேண்டியிருக்கும். ஸோ அதனால இதெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணி ஆக வேண்டியிருக்கு. அண்ட் கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மாற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. பெய்யாமல் மக்களை கெடுக்க வல்லதும் மழை. அவ்வாறு வருந்தியவருக்கு துணையாக அமைந்து அவர்களை வாழ வைக்கதும் மழையே மழையே. சோ ஆஹ் மக்களை வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த காலத்துலயும் சரி இந்த காலத்துலயும் சரி மழை மட்டும் சரியான சீசன்ல பெய்யலை அப்படின்னா ஆஹ் ரொம்பவே கஷ்டம் அப்படின்றதுதான். விசும்பின் துளி வீழின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காம்பரிது. மேகத்திலிருந்து மழை துளி விழாவிட்டால் பசும்புல்லின் நுனியை கூட நம்மளால பார்க்க முடியாது, ஒரு புல்லு பூண்டு கூட முளைக்காது அப்படின்றதான். நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்கா தாகிவிடின். மேகம் கடல் நீரை முகந்து கொண்டு அந்நீரையே மழையாக பெய்கிறது. அவ்வாறு பெய்யவில்லை என்றால் கடலில் உள்ள வளங்கள் கூட குறைந்து விடுமா. பா, அதாவது கடல் நீரை தான் வந்து மேகங்கள் உறிஞ்சு மழையா பெய்யுது. அந்த மாதிரி அந்த ப்ராசஸ் நடக்கல அப்படின்னா கடல்ல இருக்கிற வள வளங்கள், மீன் மீன் அதுக்கப்புறம் பவளப்பாறைகள், அது கீழே இருக்கிற புல் பூண்டு. இப்ப மழை நீர் என்ன செய்யும் அப்படின்னா மழை பெய்யும், தேவையான அளவு பூமி எடுத்துக்கிட்டு மித்த நீர் வந்து சுத்தமான நீரா கடல்ல போய் சேர்ந்துரும். அது போகும்போது இந்த பூமியில இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை அது கொண்டுட்டு போகும் கடலுக்குள்ள. அந்த கொண்டு போற விஷயங்கள் கடல்ல வாழக்கூடிய சில உயிரினங்களுக்கு தேவையா இருக்குது அப்படின்றதையும் சொல்றாரு. இப்ப நம்ம வந்து கடல் சார்ந்து எவ்வளவோ விஷயங்கள் பண்றோம். நம்ம ஆக்சுவலி வந்து ஃபிஷ்ஷா இருக்கட்டும், இல்ல கடல் உணவா இருக்கட்டும், அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது, உப்பா இருக்கட்டும். ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கடலை சார்ந்து தான் நம்ம இருக்கிறோம். ஸோ அதனால அதுவும் நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சிறப்படு பூசனை செல்லாது வானம் வரக்கு மேல் வானோர்க்கும் ஈண்டு. மழை தவறாது பெய்யவில்லை என்றால் தேவர்களுக்கும் செய்யப்படும் விழாக்களும் பூசைகளும் நடைபெறாது. மழை சரியா பெய்யல அப்படின்னா ஆண்டவனை ஆதாரிக்கிற ஆராதனை ஆராதனை பண்றதோ சாமிகளை வந்து கும்பிடுறதோ குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்றாங்க. தானம் தவம் இரண்டும் தங்கா வியன் உலகம் வானம் வழங்காதெனின். மழை பெய்யல பெய்யவில்லை என்றால் இப்பெரிய உலகத்தில் தான தர்மம் ரெண்டுமே நடைபெறாது. தானமும் தர்மமும் நடைபெறல அப்படின்னா எவ்வளவு உயிர்கள் ஒருவேளை சாப்பாட்டுக்கு எவ்வளோ ஏங்கிக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு தானம் அன்னதானம் நடக்கும்போது அவங்களுடைய சா அந்த பசி வந்து நீங்குது. பணக்காரரா இருப்பாரு, அன்னைக்கு அவருக்கு அந்த ஒரு விஷயம் ஒரு நேரம் சாப்பாடு ரொம்ப தேவையா இருக்கும். ஸோ நம்ம ரோடுகள் எல்லாம் பார்க்குறோம்ல, நிறைய வீடியோலயே நம்ம பார்க்குறோம். ஆஹ் ஒரு ஃபோன் இருக்காது, ஏதோ ஒரு மிஸ் பண்ணியிருப்பாரு, ஆஹ் திடீர்னு வந்து தெப்ட் ஆயிருக்கலாம். ஒரே ஒரு கால் பண்றதுக்கு யாருமே ஃபோன் கொடுக்க மாட்டாங்க. திடீர்னு ஒருத்தர் மட்டும் கொடுப்பாரு. அந்த ஃபோன் கால்ல அடுத்த நிமிஷம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஜாக்வார் காரோ இல்ல ஆடி காரோ வந்து நிற்கும். ஸோ அந்த மாதிரிதான் எப்ப யாருக்கு என்ன தேவை இருக்கும் அப்படின்னு யாராலையுமே சொல்ல சொல்ல முடியாது. அது இயற்கையால மட்டும்தான் நிர்ணயிக்கப்படுது. அண்ட் இந்த யூனிவர்சல் அதை நிர்ணயிக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால ஒரு வேளை சாப்பாடு பெரிய பணக்காரங்களுக்கும் தேவையா இருக்கலாம், அந்த நேரத்துல ரொம்ப ஏழ்மையா ஒரு ஒரு வேளை சாப்பாடு இல்லாதவங்களுக்கும் தேவை தேவையா இருக்கலாம். அப்போ இந்த உலகத்துல தான தர்மம் கண்டிப்பா கண்டினியூ கண்டினியூவா நடந்துகிட்டு இருக்கணும் அப்படிங்கறத அன்னைக்கே திருவள்ளுவர் சொல்லி வச்சிருக்காரு. அண்ட் நீரின்றி அமையாது உலகின் யார் யாருக்கும் வானின்று அமையாது ஒழுக்கு. நீர் இல்லாமல் இவ்வுலகில் வாழ முடியாது. அதுபோல மழை பெய்யவில்லை என்றால் ஒழுக்கமும் நிலை பெறாது. எங்க கனெக்டிவிட்டி பண்றாரு பாருங்க. மழை சரியா பெய்யல அப்படின்னா பூமி விளையாது, அப்போ வறுமை ஜாஸ்தி ஆயிடும். அப்போ வந்து திருட்டு, அந்த மாதிரி ஒழுக்க நெறி அப்படிங்கிறது அதுல திருட்டு அண்ட் அது மாதிரி வந்து இந்த செயின் ஸ்னாப்பிங் பண்றது, இது எல்லாமே வந்து எதனால வறுமை அதிகமாகிறதுனால அந்த மாதிரியான விஷயங்களும் வரும். அப்ப ஒழுக்கம் கூட தவறி போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. இதன் மூலமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, மழை நீரை கண்டிப்பா வானத்திலிருந்து பொழிய வைக்கிறதுக்கு என்னெல்லாம் தேவை. மனம் ஆக்சுவலி மரம் நிறைய வளர்க்கணும். அதுக்கப்புறமா வந்து பிளாஸ்டிக் பயன்படுத்துறதை கம்மிப்படுத்தணும். அண்ட் குளம் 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 ஏரி குட்டைகளை பாதுகாக்கணும். ஸோ இதுதான், சுரண்டி எடுத்துடக்கூடாது. ஸோ இந்த அதிகாரத்து மூலமா ஆஹ் நம்ம இன்னைக்கு ஒரு பத்து திருக்குறள் தெரிஞ்சுட்டு அது அதனுடைய விளக்கத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ மேலும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை N K from N K Tamil three sixty. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நிறைய பேர்.